நெல்லை கவின் ஜாதி ஆணவ படுகொலையை கண்டித்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அனைத்து ஜனநாயக இடதுசாரி சிந்தனை உள்ள அமைப்புகள் எல்லாம் இந்த ஆணவ படுகொலை கண்டித்து இயக்கங்கள் பல்வேறு வகையிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக இன்று நம் காஞ்சிபுரத்தில் நலிந்த பிரிவு மக்களுக்காக தன்னை அர்ப்பணிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இயக்கங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற மக்கள் மன்றத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகித்து நடத்தி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய தோழர் மகேஷ் அவர்களே, இங்கே கண்டன உரை நிகழ்த்திய எனக்கு முன்பாக தோழர் முரளி எல்லார் பெயரும் குறிப்பிட்டார். நானும் அவர் பெயரெல்லாம் குறிப்பிட்டதாக கருதி, ஏன்னா நேரம் இன்மை காரணமாக முரளி போன்றே நானும் எல்லார் பெயரையும் நீங்கள் எல்லாம் நான் அழைத்ததாக கருதி அந்த விஷயத்துக்கு வர விரும்புகிறவர்களே, அதே போல இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற சாதாரண பழங்குடி மக்கள் இன்றைக்கு ஒரு நாள் வேலையை இழந்து வருவாய் இழந்து இந்த பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய தோழர்களே, உங்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கிய நோக்கம், இது ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று சொல்லி நாடு முழுமைக்கும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும், அதாவது அனைத்து அரசியல் கட்சினா இதில் ஏதோ அதிமுக பிஜேபி எல்லாம் வந்துடும் நினைக்கிறது, அவங்க தவிர்த்து, ஏன்னா இந்த படுகொலையை க கண்டிக்காத ஒரு இயக்கம் இருந்துன்னு சொன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி தொங்கு சதையாக இருக்கின்ற அதிமுக, இவர்கள் தான் இன்னைக்கு இந்த படுகொலையை கண்டிக்காத இயக்கங்கள். ஏன் கண்டிக்க சொன்னாக்கா இந்த படுகொலைக்கு துணை போபவர்கள் இவர்கள் தான். அதனால தான் அவங்க கண்டிக்கல. ஆக மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இந்த படுகொலையை கண்டித்து இயக்க அறிக்கை விட்டிருக்கிறார்கள், இயக்கங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கு கூறியது போல தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
தோழர் ஜெஸ்ஸி சொல்வது போல அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் புதிய சட்டம், தனி சட்டம் ஏற்றுவால் இந்த சட்டத்திற்கு பாதிப்பு ஏற்படுமா என்பதும் அந்த தலைவர்கள் சிந்திப்பார்கள். நமக்கு அந்த கவலை தேவையில்லை. ஆனால் ஒன்று மட்டும் தோழர் சொன்னதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசாங்கம் தனிச்சட்டம் ஏற்றும் போது அனைத்து அனைத்து அரசியல் கட்சியுடைய தலைவர்களை கலந்து ஆலோசனை செய்யணும். அது இல்லாம எல்லாம் தெரிஞ்ச ஏகம்பரம் மாதிரி இந்த ஆளுங்கட்சிக்கு தெரிஞ்சோம்னா தெரியாது. அது எந்த ஆளுங்கட்சியாலும் சரி, நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எல்லாம் தெரியுமானா தெரியாது. அவளுக்கு தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது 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 கைவந்த கலை. ஆனால் திட்டங்களை தீட்ட வேண்டும், எப்படி திட்டங்களை தீட்ட அப்படி அமல்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் தோழமை கட்சிகளால் நாமும் சொல்ல வேண்டும். ஏன்னா இன்றைக்கு நாம் உழைப்பாளி வர்க்கம், பாட்டாளி மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சலுகைகள் ஏதோ அரசாங்கமாகவே ஞானத்தோடு அந்த கிடைக்கப்பட்ட திட்டங்கள் அல்ல. பல நூறு ஆண்டுகளாக இடதுசாரிகளும் ஜனநாயகவாதிகளும் போராடி பெற்ற உரிமைகள் தான் இன்றைக்கு இந்திய நாட்டில் சில பல சலுகைகள். இந்த சில பல சலுகைகள் கூட இன்றைக்கு மதவாத பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு அறுத்தொழிய அதை வெட்டி எறிய முனைந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் கண்டித்து தான் இது சேர்ந்து நாம் இயக்கங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்க பார்த்தோம் சொன்னக்கா, இந்த தோழர் சொன்னார் பாருங்க, தோழர் முரளி, இந்த இயக்கம் நான் நடத்த வேண்டுமா என்று கூட ஒரு கேள்வி எழுப்புகிறார். ஏன் நூறாண்டு காலம் கம்யூனிஸ்டுகள் போராடி இருக்கிறார்கள், நூறாண்டு காலம் பெரியார் போராடி இருக்கிறார். இந்த போராட்டத்துடைய விளைவை நீங்க எப்படி வந்திருக்கணும்? இது மாதிரி அநியாயங்கள், இந்த மாதிரி அட்டூழியங்கள் நடைபெறும் சொன்னாங்க. அது யார் காரணம்? அது இடைப்பட்ட சிறிது காலத்தில் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. யார் காரணம் சொன்னாக்கா, இந்த ஜாதிய அமைப்புகளும் மதவாத அமைப்புகளும் தான் காரணம். இந்த மதவாத அமைப்புகளிடத்தில் இந்த ஜாதியவாத அமைப்புகள் விலை போய்விட்டார்கள். ஆகையால் தான் இன்னைக்கு பார்த்தோம் சொன்னாங்க, சில அமைப்புகள் இதை கண்டிக்கவில்லை. மாறாக நேற்றைய தினம் ஒரு செய்தி, குறுஞ்செய்தி தான் பார்த்தேன். ஒரு செய்தியாளர் அந்த புதிய தமிழ் கட்சி நிறுவனர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறான். என்னங்க அப்படின்னு? ஆமாங்க, காதலிக்க கூடாது, பெற்றோருக்கு தெரியாம காதலிக்க கூடாது, ஜாதி விட்டு ஜாதி காதலிக்க கூடாதுன்னு ஒரு மருத்துவர். பைத்தியக்காரனா இருப்பான் அவன்லாம். ஜாதி காதல் என்பது ஜாதி சொல்லிமாடா வரும். என்ஓசி வாங்கிட்டு வரணும். அது யார் என்ஓசி யார் கொடுப்பாங்க தெரியல. காரல் மார்க்ஸ் இருந்து இங்க இருக்கிற கமல்நாதன் ஜாதி பார்த்து காதல் வரல. ஏதோ நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு துணை தேவைப்பட்டது, காதலித்து கல்யாணம் பண்ணிட்டோம், இன்னைக்கு சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கும். இந்த சமுதாயத்துக்கு உண்டான பணிகளை செய்து கொண்டேன்.
ஏழாண்டு காலம் காரல் மார்க்ஸ் காதலித்தார், மனிதநேயத்தோடு காதலித்தார், திருமணம் செய்து கொண்டார். இந்த நாட்டிற்கு, இந்த உலகத்திற்கு ஒரு படைப்பினை, பெரும் படைப்பினை உருவாக்கி தந்தார், மூலதனம் என்ற படைப்பினை. அப்படிப்பட்ட காரல் மார்க்சுக்கு இல்லாத சிந்தனை இந்த புதிய தமிழ் கட்சியினுடைய கிருஷ்ணசாமி வந்திருக்குது. யாராவது அனுமதி கேட்டுதான் காதலிக்கணும்னு சொல்றான். எப்படிப்பட்ட கீழ்த்தரமான நபர்களை நாம் தமிழகத்தில் கொண்டிருக்கிறோம் என்பதை தான் தோழர் சொன்னார். தென் மாவட்டங்கள் இருக்கிற அறிவெளி பயல்கள் இருக்கிறான்னு. ஆனா அதே தென் மாவட்டங்கள் தான் பல்வேறு சுதந்திர போராட்ட தியாகிகளையும் இடதுசாரி தலைவர்களும் தந்தது அந்த தென் மாவட்டங்கள் தான். இப்படிப்பட்ட தலைவர்களை தந்தது தான் அந்த தென் மாவட்டம். இந்த தென் மாவட்டங்கள் அந்த கிருஷ்ணசாமியை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடந்து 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 கொண்டிருக்கிறது இந்த இந்த நேரத்திலே. இப்படிப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதன் வாயிலாகத்தான் இன்னைக்கு நாம் வைக்கிற கோரிக்கை அரசு ஏற்றுக்கொள்ளப்படும். அரசு தானாக முன்வந்து அந்த திட்டங்களையும் தீட்டாது. இன்னும் இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் பல ஆயிரம் ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும். இன்னும் பல பேர் இந்த ஆணவ படுகொலைக்கு பல படி ஆட்படுவார்களா என்றால் நிச்சயம் ஆட்படுவார்கள். நாளைக்கே இந்த சட்டம் வந்துவிடும் என்று நம்பிக்கையோடு சொன்னார் தோழர் முரளி. நான் நம்பவில்லை நாளைக்கே வரும்னு. போராட்டங்கள், உழைப்பாளி வர்க்கம் ஜனநாயக சக்தியில் போராட்டங்கள் தான் இந்த சட்டங்களை தீர்மானிக்கும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி நாம் இந்த கொடுமைகளை கண்டு கிளத்திட வேண்டும். நீங்க என்ன நியாயம்? ரெண்டு பேர் மூணு பேர் படிச்சவங்க, கொலை உண்டவன் கொலை செய்தவன் அந்த மருத்துவ காதலித்த பெண் படிச்சவங்க எங்க போயிட்டு இருந்த சமுதாயம்? படிச்சுட்டு வேலை இல்லாத பட்டதாரிகள் இல்ல, வேலை சம்பாதிக்கக்கூடிய பட்டதாரிகள். என்ன என்ன தேவை இந்த குடும்பத்திற்கு? கம்யூனிசம் சொல்கிறது, பொருளாதாரத்தில் மேன்மை அடைந்தால் ஜாதிகள் மறைந்துவிடும் என்பது கம்யூனிச கோட்பாடு. நான் பெரியார் வந்து சிறிது வேறுபடுறார். மார்க்சுக்கு போயிட்டு வந்தது. இல்லை இல்லை, ஜாதிகள் ஒழிந்து விட்டால் பொருளாதாரம் மேம்படும் என்பது பெரியாருடைய கோட்பாடு. இந்த ரெண்டுக்காக சேர்ந்துதான் நாம் களம் கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த களத்தினை நாம் மேலும் மேலும் உயர்த்தி பிடிக்க வேண்டும். இந்த கொடுமைகளை கண்டு நாம் மேலும் மேலும் இந்த வீரியமிக்க போராட்டங்களை தமிழகத்திலும் இந்திய மண்ணிலும் நடத்தும் போதுதான் இந்த இப்படிப்பட்ட இந்த படுகொலைகளை தடுத்து நிறுத்த முடியும். சட்டங்களால் மட்டுமே தடுத்த முடியாது, தடுத்து நிறுத்த முடியாது. ஜனநாயக சக்திகள் கடந்த காலத்தில் எப்படிப்பட்ட அந்த விழிப்புணர்வு இயக்கங்களை நடத்தி கொண்டிருந்தார்களோ அதை விட பலமான விழிப்புணர்வு இயக்கங்களை நாம் நடத்த வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். ஏன்னு சொன்னா இந்த மதவாத சக்திகள் பணத்தை கோடி கோடியாக வாரி இறைத்து இந்த ஜன சனாதன சக்திகளை, சனாதனத்தை வேரூன்ற வைப்பதற்கு அவன் ஒரு பக்கம் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறான். நாம் அதையும் எதிர்த்தாக வேண்டும். இந்த ஜனநாயக சக்திகளை ஒன்று திரட்டா திரட்டியாக வேண்டும். இந்த ஜனநாயக சக்திகளை ஒன்று திரட்டி நாம் போராடி மக்களை பாதுகாக்க வேண்டிய இடத்திலே இடதுசாரிகளும் ஜனநாயக சக்திகளும் மக்கள் மன்ற போன்ற தோழர்களும் நாம் களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து போராடுவோம், போராடுவோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.